போன வருஷம் வந்து ஒரு பெரிய ஹீரோ நடிச்ச படம். அந்த படத்துக்கு எனக்கு கால் பண்ணாங்க. இல்ல ஹீரோவோட சைட்ல இருந்து கூப்பிடுறோம் நான்.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
சரி சொல்லுங்க அப்படின்னு. நீங்க எப்பவுமே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் ரிவ்யூ பண்றீங்க, கொஞ்சம் முதல் நாள் ரிவ்யூ பண்ணுங்கன்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு.
முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
நாங்கள் அதுக்கு உங்களுக்கு 25,000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னாங்க. நான் ரிவ்யூ பண்ணுறது நீங்கள் எதுக்கு காசு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்கள் வந்து பாசிட்டிவ் மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க அதனால முடியாது,
என்னடி இது?
படம் எப்படி இருக்கோ அப்படி சொல்கிறேங்க. இல்லை நீங்கள் பாசிட்டிவ் மட்டும் சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம்
ஏய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
ரொம்ப சுமாரான படம். எல்லா எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% ரிவ்யூவர்ஸ் வந்து அதுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
அது பெய்ட் ரிவ்யூவா என்னன்னு எனக்கு தெரில. எனக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.